நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணலை. என்னோட ஹெல்த் இஷ்யூ காரணமாக இனிமேல் தொடர்ந்து சந்திக்கலாம். வாங்க முதல்ல மங்களகரமாக ஆரம்பிக்கலாம். மூதேவி முகத்தில் குடியேறாமல் இருக்கணும்னா என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிம்மதி எல்லாமே தானாக வந்துடும். முகத்தில் பொலிவும் வசீகரமும் கூட வேண்டுமானாலும் மஞ்சள் பூசி வந்தாலே அது நமக்கு கிடைச்சிடும். ஆனால் மஞ்சளை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க, இதனோட பலன் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? சுருக்கமாக நான் சொல்கிறேன் பாருங்க. மஞ்சள் மிக சிறந்த கிருமி நாசினி. மஞ்சளில் குர்குமினில் அழற்சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமாக இருக்குது. ரத்தத்தை மெலிக்கவும் கொழுப்பை குறைக்கவும் தமனிகள் குறுகுவதை தடுக்கவும் இந்த குர்குமின் தான் மூல காரணமாக உதவுறதா ஆய்வுகள் சொல்லுது. எனவே தொடர்ந்து மஞ்சளை உணவில் சேர்த்துக்கிட்டு இதய பிரச்சனை கூட ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. எந்த விதமான புற்றுநோயையும் நம்ம நெருங்க விடாமல் செய்துவிடும் தன்மை கொண்டது இந்த மஞ்சள் ஒன்று மட்டுமே. புற்றுநோய் சிகிச்சையில் கதிர்வீச்சு, கீமோதெரபி பயன்படுத்தப்படுவது பற்றி ஆய்வாளர்கள் இன்னமும் இது குறித்து நிறைய ஆராய்ச்சிகளை பற்றி நடத்திக்கிட்டே தான் வராங்க. கிருமி நாசினின்னு சொன்னேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசோர்வு, மன மனநிலை சீராக இருத்தல், மன அழுத்தம், மூட்டு வலி, டைப் டூ போன்ற பல பிரச்சனையை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இந்த மஞ்சள் மூல உதாரணமாக காரணமாக கல்லீரலுக்கும் சிறுநீரகங்களுக்கும் பாதுகாப்பு கவசமாக இருக்கிற ஒரே பொருள்னு பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் தான். உடல்ல நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் மஞ்சள் பூசுறதால ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் வச்சு பெற்றிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ தான் உங்களுக்கு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். மூதேவி எப்படி வந்து வாசம் புரிகிறான்னு தெரியுமா? முகத்தில் மஞ்சள் பூசி குளிக்கும்போது முகத்தில் பொலிவு கிடைக்கும். அந்த டைமில் மூதேவி நம்ம வீட்டுக்கு வரமாட்டா. மூதேவி உங்களிடம் அண்டவும் விடமாட்டாள். ஸ்ரீதேவி உங்களிடம் தங்கி இருப்பாளாம். இதுவும் வந்து நம் முன்னோர்கள் சொன்னது. அதாவது குளிக்கும் தண்ணீரில் ஒரு கொத்து வேப்பிலையும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த நீரில் குளிச்சுட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்பிலையும் மஞ்சளை போலவே சிறந்த ஆன்டிபயாட்டிக் தான். பெண்கள் மட்டும் இல்லாமல் இதை ஆண்களும் உபயோகிக்கலாம்னு சொல்கிறாங்க.
மகாலட்சுமி அம்சமாகவே மஞ்சள் வந்து நம்ம எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் காளியின் அம்சமாக பார்க்கப்படுவது தான் கருப்பு மஞ்சள்னு சொல்கிறோம். இது பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் நமக்கு இப்போ இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. எதிர்மறை சக்திகளை விரட்டும் தன்மை கொண்ட ஒரே ஒரு பொருள் இந்த கருப்பு மஞ்சள். அதனால தான் இதை காளியோட அம்சமாக சொல்கிறாங்க. எப்போதெல்லாம் இன்னல்கள் சூழ்கிறதோ, உடல் நலம் பாதிப்பு ஏற்படுகிறதோ, கையை மீறி செலவுகள் நடக்கிறதோ, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த கருப்பு மஞ்சளை உபயோகித்துட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனை எல்லாமே குறையும்னு ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேண்ட்பேக்கில் நிறைய தேவையில்லாத திங்ஸ்லாம் வச்சுருப்போம். அது தேவையில்லாத திங்ஸை விட இந்த கருப்பு மஞ்சளை வச்சுக்கிட்டா எந்த ஒரு கெட்டதும் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. முகத்திலையும் இதை பூசிக்கலாம், வெற்றி கிடைக்கும், சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் நீங்கி அமைதியும் கிடைக்கும். வீட்டில் பீரோவில் கருப்பு மஞ்சளையும் போட்டு வைக்கலாம். அது எதுக்குன்னா தொழில் செய்யும் இடங்கள், பணப்பெட்டி, மணி பர்சுகளிலும் கருப்பு மஞ்சளை வைத்து கொள்ளலாம். இந்த கருப்பு மஞ்சளையும் பெண்கள் அரைத்து முகத்தில் பூசினால் பொலிவு கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டான தகவலை தெரிந்து கொள்ள உடனுக்குடன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி.